திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே கல்லேரிப்பட்டு பகுதியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணிபுரியும் மக்களுக்கு தினக்கூலியாக 29 ரூபாய் மட்டுமே வங்கியில் செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கேள்வி எழுப்பிய பெண்களை மேற்பார்வையாளர் ஒருமையில் பேசியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெண்கள் ஆரணி வந்தவாசி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர்.
ஏரி வேலைன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு என்னன்னா போடுறாங்கன்னா வாரத்துக்கு 12 ரூபாய், 18 ரூபாய், 16 ரூபான்றாங்க. எப்படி எங்களுக்கு கூலி பத்தம்? ஃபர்ஸ்ட் போட்டிருந்தது 280 ரூபாய் போட்டிருந்தாங்க பழைய கூலி. இப்போ அந்த கூலி கிடையாது. அப்போ கவர்மெண்ட் 319 ரூபாய் அலாட் பண்ணது எங்களுக்கு எப்படி, எப்போ வரும்? எப்படி நாங்கள் இதில் அரிசி பருப்பு வாங்குறதா இல்லை ஏடிஎம்ல போய் எடுக்க முடியுமா? இந்த காசை நீங்களே சொல்லுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரத்தில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மேம்படுத்தப்பட்ட தொடக்க நலவாழ்வுத்துறை நிலைய ஆய்வகத்தை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். விருத்தாசலம் நகராட்சிக்கு உட்பட்ட சில பகுதிகளில் கடந்த ஓராண்டாக குடிநீர் விநியோகம் சரிவர நடைபெறவில்லை என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி அருகே வடவீரநாயக்கன்பட்டியில் நகர்ப்புற வீட்டு வசதி வாரியத்தால் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகள் 3 ஆண்டுகளாகியும் பயனற்று கிடக்கின்றன. தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் தங்களது பங்களிப்பு தொகையை செலுத்தாததால் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் பராமரிப்பின்றி கிடப்பதுடன் சமூக விரோதிகளின் கூடாரங்களாகவும் மாறி வருவதாக புகார் எழுந்துள்ளது. உலக மக்கள் தொகை நாளை முன்னிட்டு பெரம்பலூரில் விழிப்புணர்வு அலங்கார ஊர்தி மற்றும் ஊர்வலம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கற்பகம் கொடியசைத்து தொடங்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் செவிலியர் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கோபிச்செட்டிப்பாளையம் கொடிவேரி அணையிலிருந்து தடப்பள்ளி மற்றும் அரக்கன்கோட்டை கால்வாய்கள் மூலம் முதல்போக சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்ச்சியில் பாசன விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு கால்வாய் வழியாக வெளியேறிய தண்ணீருக்கு மலர் தூவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே உள்ள குமரிகிரி மலை கிராமத்தில் ராமச்சந்திரன் என்பவரது வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக மின்கம்பி தாழ்வாக எடுத்துச் செல்லப்பட்டது. அதன் வழியாக மின்சாரம் பாய்ந்ததில் முத்து என்ற 8 வயது சிறுவன் தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். வீட்டின் உரிமையாளர் மற்றும் மின்சாரத்துறையின் அலட்சியத்தால் சிறுவன் உயிரிழந்த நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.